Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன மெசேஜ் பார்க்க போகிறோம்னா, எமர்ஜென்சி ஒரு அலர்ட் மெசேஜ் நம்ம ஃபோனுக்கு எல்லாருக்கும் வந்திருக்கோங்க. இது என்னதுன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வீடியோலையும் போட்டிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். இது இந்த மெசேஜையும் நான் இப்போ டீட்டெயிலாக இதில் சொல்லிடுறேங்க. சமீபத்தில் சோதனை இந்தியா முழுக்க சமீபத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத ஆண்ட்ராய்டு ஃபோன் யூசர்கள் எச்சரிக்கை மெசேஜ் இதே போல் அனுப்பப்பட்டிருந்தது. மக்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த மெசேஜ் இந்திய தேசிய பேரிடர் ஆணையம் மூலியமாக அனுப்பப்பட்ட மெசேஜ் தாங்க. பேரிடர் காலங்களில் இந்தியா முழுக்க ஒரே அவசர மெசேஜ் அனுப்புவதை சோதிக்கும் பொருட்டாக தான் இந்த மெசேஜை டெஸ்ட் செய்யப்பட்டிருந்ததுங்க. இந்த அமைப்பின் தரம், வேகம் ஆகியவை குறித்து சோதனை செய்யும் விதமாக தான் அடிக்கடிக்கு இந்த சோதனை அரசு மூலமாக செய்யப்பட்டிருந்ததுங்க. ஸோ அதை குறித்து நீங்கள் ஒரிட் பண்ண வேண்டாம்னு நான் நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் இப்பொழுது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு மெசேஜ் எனக்கு காதுக்கு வந்ததுங்க. ஸோ அதை தான் நான் உங்களுக்கும் தெரிவித்து நீங்களும் உஷாராக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக இந்த மெசேஜை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அவேர்னஸ் வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல நம்மளுக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஸோ டேஞ்சரஸ்னால் என்னது? ஆபத்து. அதனால் நம்ம நாட்டுக்கு ஏதோ ஒரு ஆபத்து விபத்து வரப்போகுதுங்க. ஸோ எல்லாருமே முன்னெச்சரிக்கையாக இருங்க. கையில் பணம் இல்லாதவங்க எப்படியாவது பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாட்டில் பணத்தொகை ரொம்ப நெருக்கடி வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பசி, பட்டினி, கொள்ளை, அது மாதிரி ஏதோ ஒன்று நடக்க போகுது. கொரோனா மாதிரி ஏதோ ஒரு நோயை பரப்ப போகிறாங்க. ஸோ கொரோனா நோய் வந்தது ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பாடு பாடுபடுத்தி எல்லாரையும் கொள்ளை நோயாக ஆக்கி உயிர் நிறைய பேர் இழந்தாங்க. இந்த பயத்திலேயே நிறைய பேர் இழந்தாங்க. நோய் வந்தவங்க ஒரு சில பேர்னா, நோய் வராதவங்களும் முக்கால்வாசி பேர் இழ இறந்தாங்க. ஸோ அதனால் இது போல் ஒரு வியாதி நம்ம நாட்டில் பரவ இருக்குது. ஸோ அதனால் அது யார் பரவுறாங்க என்னன்றதெல்லாம் அது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க வருங்காலத்தில். ஸோ சீக்கிரத்தில் யாரெல்லாம் பணம் இல்லையோ கையில் கண்டிப்பாக பணம் வச்சுக்கோங்க. பணம் நெருக்கடி அதிகமாக வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பசி பட்டினியால் நிறைய பேர் இறக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குங்க. ஸோ ஜாக்கிரதையாக இருந்துங்க. உங்கள் பிள்ளைங்கள, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சொந்த பந்தங்களை காத்துக்கொள்ளுங்க. அதுக்காக மட்டும்தாங்க அவேர்னஸ் வீடியோ இது. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும்னு சொல்லிட்டு தான் இன்னும் எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் பத்திரமா இருந்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட ச பாதுகாப்பான ஒரு சூழலில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் உலகப் போர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இஸ்ரேல் நாட்டில் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்பீங்க. அதை விட மோசமாக கூட நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் பாதுகாப்பாக இருந்து உங்கள் சூழலை தக்க வச்சுக்கொள்ளுங்க. பணம் இல்லாதவங்க எப்படியாவது பணத்தை வேறு எதுலேயும் செலவு பண்ணாமல், இன்வெஸ்ட் பண்ணாமல் உங்கள் கையில் இருப்பு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எல்லோருக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். பிடி அது மட்டும் இல்லாமல் ஃபோன் கூட இயங்க வாய்ப்பு இல்லாமல் சூழல் கூட ஏற்படலாம். ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபோனில் இருக்க டீட்டெயில்ஸ், எந்த ஒரு மெமரி கார்டு எது இருந்தாலுமே, பென்ட்ரைவ் அந்த மாதிரி எந்த ஒரு இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் இருந்தாலும் காப்பி பண்ணி பத்திரமா வீட்டில் ஒரு பேப்பராக காப்பியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொபைலில் எது இருந்தாலும் பத்திரமா காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா முக்கியமான டேட்டாஸ் கூட அலைய நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது awareness video, awareness video, awareness video. Okay friends, bye. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.